ஹாய், இங்கே பாருங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? டிஷர்ட் இங்கே பாருங்க. கம்பெனி டிஷர்ட்டு வேறு லெவலு. இது கம்பெனி டிஷர்ட்டு வேறு லெவலில் இருக்குது. எல்லா கலருமே இருக்குது, பார்த்துக்கோங்க. XXL தான் இப்போதைக்கு. இது மட்டும்தான் எடுத்திருக்கிறேன். இதோடைய ஒரிஜினல் ரேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிளாத் வேறு லெவலில் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பராக தரமான இது கிளாத்து. இது ஒரிஜினல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 250 ரூபா. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபரில் உங்களுக்கு வெறும் 150 ரூபா தாங்க. 150 ரூபா மட்டுமே. எல்லா கலருமே இருக்குது, ஃபுல் அண்ட் ஃபுல்லு. இங்கே பாருங்கள். அதாவது லேடிஸு போட்டுக்கலாம், ஜென்ட்ஸ் போட முடியாது. லேடிஸ், பொம்பளை பிள்ளைங்க, அம்மாமார்கள், வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃபுக, இப்போ மேரேஜ் ஆன பிள்ளைங்க போடுவாங்க இல்லையா வீட்டில் நைட்ஸு இது அந்த மாதிரி போட்டுக்கலாம். வெறும் 150 ரூபா மட்டும்தாங்க. வேணுங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம், நான் உங்களுக்கு ஃபோன் நம்பர் தரேன், சரிங்களா? நான் இப்போ வர துணி எதுவும் போட்டதில்லை, இன்றைக்கி தான் போடுறேன். அதனால் இது யாரும் இப்போ நம்பர் கொடுத்ததில்ல. சப்போஸ் வேணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் போடுங்க, நான் நம்பரு வாட்ஸ்அப் நம்பர் போட்டு வரேன், ஓகேங்களா? 150 ரூபா, 150 ரூபா மட்டும்தான்.